வணக்கம் வணக்கம் மக்களே, இது வேடன் ஸ்டைல் மக்களே. நம்ம ஸ்டைலுக்கு வருவாங்களா? Okay, today gold back again. ஓகேங்க, கோல்டு என்ன பண்ணுறான்? சைடு வேஸ்லேயே இருக்கான். 5 மினிட்ஸ் ஸ்கேனில் இருக்கான். 15 மினிட்ஸ் போடுங்க. நேற்று நாங்கள் காட்டியிருப்பேன், நம்ம எங்கே பை பண்ணோம்? இந்த இடத்துல பை பண்ணோம். அப்புறம் இங்கே ஒன்று பை பண்ணோம். அப்புறம் இங்கே ஒன்று பை பண்ணோம். நேற்றுலேருந்து பாருங்கள், side ways side ways side ways side ways மிகவும் ஆபத்தானவன். இதை வந்து நம்ம எதுவும் பண்ணலை. இதை வந்து பிரேக் ஈவன் போட்டோம், இதையும் பிரேக் ஈவன் போட்டோம். இதை ரெண்டையும் வந்து பிரேக் ஈவன் எடுத்துட்டான். இது ஒன்று மட்டும் இப்போதைக்கு லைனில் இருக்குது. அவன் இப்படியே ஆடுனால என்ன பண்ணேன், இவன் எப்பெல்லாம் மேலே வரானோ அப்போ சும்மா லைட்டாக லைட்டாக ஒவ்வொரு இடத்துல ஒரு 0.1 0.1 போட்டு போட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக காசு எடுத்துட்டேன். பட்டு இந்த ரெண்டு இடத்த பை பண்ணதை மட்டும் வந்து பிரேக் ஈவன் எடுத்துட்டான். ஓகே, மகிழ்ச்சி. இது ஒன்று இருக்கான், நல்லா ப்ராஃபிட்டில் தான் இருக்கான். 20 பவுண்டு ப்ராஃபிட்டில் தான் இருக்கான். நேற்று நம்ம ஆரம்பிக்கையில் எவ்வளோ ஆரம்பித்தோம்? $300 ஆரம்பித்தோம். ஓகேங்களா? இவன் ஒருத்தன் மட்டும் $20 ப்ராஃபிட்டில் இருக்கான். 396 ஆக்கிட்டோம் வித்தின் 24 ஹவர்ஸில். ஓகே, அது இருந்துட்டு போகுது. இன்னும் இது கதைக்கு வருவோம். இவன் இப்படியே சைடு வேஸில் இருக்கானே, இவனுக்கு என்ன தான் கதை? இவனுக்கு ஒரு பாயாசத்தை போடுவோமா? ஓகே, நம்மளோட ட்ரெண்ட் லைனை இழுக்கிறோம். இப்போ இங்கே வந்துட்டு ஹை எது? இந்த ஹை. இங்கே கோட்டை போடுங்கள். ஓகேங்களா? கோடு போட்டாச்சு.
Get it up then. Get your spanner out.
இன்னும் ஏதாவது கீழே இழுத்து விட முடியுமா? இன்னொரு கோடு ஜாயிண்ட் ஆகுதா?
Get a spanner out and take it.
ஓகேங்க, அதுக்குள்ளே சில பல பண்ணாடைகள் வந்து விட்டன. மகிழ்ச்சி. நம்ம ட்ரெண்டு வழக்கம் போல் நம்ம ட்ரெண்டை போட்டோம். அடுத்தது அதே ட்ரெண்டை, ஓ my God, அதுக்குள்ளே பாருங்கள், நம்ம மேலே இருக்கையில் இது பண்ண ஆரம்பித்தோம். எனக்கு அதுக்குள்ளே டெலிவரி வந்துருச்சு. கிட்டத்தட்ட 30 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. சில்டு வாங்கி கொண்டு வந்து எல்லாம் ஃப்ரிட்ஜில் அடுக்கி 30 நிமிஷத்தில் எங்கேயோ இறங்கிட்டான். நம்ம மேலே ஷார்ட் அடிக்க வேண்டியது. இதுக்கோசரம் தான் வீடியோவே ஸ்டார்ட் பண்ணினேன். நம்ம ஷார்ட் மிஸ் ஆயிடுச்சு. ஓகே, விட மாட்டேங்கிறாங்க, விட மாட்டேங்கிறாங்க, வந்துக்கிட்டே இருக்காங்க. ஓகே, அந்த கேண்டில் அப்படியே க்ளோன் பண்ணுறோம். நம்ம எப்பவும் பண்ணுறது அதுதான். கீழே இருந்து வச்சோம்னா இதை உடச்சிட்டு இறங்கிட்டானா அப்போ இந்த க்ளோன் பண்ணினது இனி செல்லாது. இப்போ இவன் வந்து இந்த கோட்டுக்கு வந்தான்னா ஒரு ட்ரை. எங்கே இது கீழே வந்து இவன் க்ளோஸ் வைக்கக்கூடாது. அப்போ இந்த இடத்துல ஒரு பை போகலாம். எவ்வளோ? 379. இப்போ 82 இருக்கான். இன்னொரு 3 பாயிண்ட் இறங்குனா செல் போகலாம். இப்போ எவ்வளோ இருக்கான்? 20 ரூபா இருந்தால் பார்த்தீங்களா, இப்போ 11 ரூபாய்க்கு வந்துட்டான். $10 இறங்கியிருக்காங்க. மேலே மட்டும் கரெக்டாக ஷார்ட் அடிச்சிருந்தோம்னு வச்சுங்க, இந்த காசை அதில் பிடிச்சிருந்துருக்கலாம். அதுக்குள்ளே என்ன பண்ணுறது, வந்துக்கிட்டே இருக்காங்களே. ஓகே, இப்போ என்ன பண்ணுறோம், 0.10 போட்டு பை போகிறோம். ஏன் 0.10 போட்டு பை போனேன் அப்படின்னா, இப்போ இந்த $11 இருக்கான் பாருங்கள். சப்போஸ் இந்த 11 மைனஸில் போனோன்னா டக்குன்னு க்ளோஸ் பண்ணிட்டுருவேன். இது வந்து சும்மா ஒரு டக்கு டக்குன்னு அடித்து 2 ரூபா 3 ரூபான்னு எடுக்கிறது. இது வந்து எமர்ஜென்சி அடிங்கிற மாதிரி. ஓகேங்களா? 10 ரூபா லாபமாக நட்டமாக, ஏன்னா வேகமாக இறங்கிட்டு இருக்கான். இன்னொரு பை.
Mum, we actually have some sweets.
okay, இப்போ வந்து நட்டத்துக்கே போயிட்டான். எவ்வளோ வேகமாக இருக்கான் பாருங்கள். இந்த மாதிரி இடத்துல தான் என்ன ஸ்னைப் என்ட்ரியா அப்படிம்பாங்க. இந்த மாதிரி இடத்துல தான் உள்ளே போதக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம தப்பு பண்ணியாச்சு.
Spaghetti.
Okay, close ஆகல வச்சுக்கிட்டு ரெடியாக இருக்க வேண்டியதான்.
Have ice cream and a sweet tea.
$250 வந்தால் க்ளோஸ் it.
Have ice cream and a sweet.
இதுக்கு தாங்க 0.10 போகக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன். பார்த்தீங்களா, டக்குன்னு கதையை மாற்றிட்டான். வெரி டேஞ்சரஸ் ஃபெல்லோங்க.
I'm trying it.
ஓகேங்க, இதெல்லாம் கிடைக்கிறத தூக்கிக்குவோம். 13 ரூபா. இப்போ இவன் 11 ரூபாயில் இவனை க்ளோஸ் பண்ணிக்குவோம். நான் வெரி டேஞ்சர். நட்டத்துலேயே க்ளோஸ் பண்ணாலும் தப்பு இல்லை. மறுபடியும் ஒரு பை போனாங்க. இப்படி தாங்க இடையில போய் மாட்டிக்கிட்டோம்னா சிக்கி சீரழிஞ்சிருவோம். ஓகே, பார்ப்போம். இது கொஞ்சம் ஓகே, க்ளோஸ் it. இப்போ இவனையும் க்ளோஸ் it. Ton. அம்மாடி, 25 ரூபா நட்டங்க. $25 நட்டோம். ஸ்னைப்பர் என்ட்ரி. ஸ்னைப்பர் என்ட்ரிக்கு போனால் அப்படி தான் ரத்தம் வர வர அடித்து துரத்திடுவோம்.
ஓகே, மகிழ்ச்சி. 86 ரூபா இருந்துச்சுங்க, இப்போ 76 ரூபா இருக்குது. $10 நட்டமாக இருக்கும். ஓகே, 20 58, இங்கே ஒரு 28, $30 நட்டத்துக்கு க்ளோஸ் பண்ணோம். அப்போ இந்த இடத்துல எவ்வளோ சம்பாரித்தோம்? இங்கே ஒரு 5, 15, 15, இங்கே ஒரு 9, 24, 34. அதான் $10 நட்டம். பரவாயில்லைங்க. $100க்கு போய் கடைசியாக $10 வந்து முடிச்சிட்டோம். இப்படியும் போகும் ட்ரேடிங் சில சமயம். ஆக்சுவலாக நம்ம மேலே வந்து நம்ம வந்து ஷார்ட் அடிக்க வேண்டியதுங்க இந்த இடத்துல. அதுக்குள்ளே எனக்கு ஒரு டெலிவரி வந்து கெடுத்துட்டாங்க. அதுக்கு தாங்க வீடியோவே ஸ்டார்ட் பண்ணேன். இந்த இடத்துல ஷார்ட் அடிக்க வேண்டியது 0.10 போட்டு இங்கே அடிச்சிருந்தோம்னா எப்படி இருந்திருக்கும்? இது வரைக்கும் வச்சுருக்கோமோ இல்லையோ, ஆக்சுவலாக நம்ம இங்கேயாவது இந்த ட்ரெண்ட் இது பண்ணிட்டாவது க்ளோஸ் பண்ணியிருந்திருப்போம். ஆனால் அதையும் க்ளோஸ் பண்ணியிருக்க மாட்டோம். ஏன்னா அந்த ட்ரெண்டு கீழே தான் வந்து அவன் க்ளோஸே வச்சுருக்கான். நம்ம இது என்ன, அது கீழே வந்து க்ளோஸ் வச்சா வெயிட் பண்ணணுன்ட்டு. ஓகே, அதான் ட்ரெண்டுக்கு ஆப்போசிட்டில் போனால் இதுதான் கதி. Okay, done. 378.86. அப்போ இவனே க்ளோஸ் பண்ணிடுவோம். இந்த வீடியோ தொடங்கியில் 386 இருந்தோம். 6 ரூபாய் நட்டங்க, பரவாயில்லைங்க. நேற்று 300ல் ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கி 377 இருக்கும். Very good, very good. ஓகேங்க, மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நேற்று போட்ட வீடியோவே யாரும் பார்க்கல. சந்தோஷங்க, போதும். தினமும் 30 ரூபா. நேற்று என்ன சொன்னேன்? 100 பவுண்டுக்கு 10 பவுண்டு, 300க்கு 30. அப்போ நேற்று ஒரு 30, இன்றைக்கி ஒரு 30. நியாயமாக பார்த்தா 24 மணி நேரம் தான் ஆகுது நம்ம ஸ்டார்ட் பண்ணியே. 60 ரூபா 70 ரூபா சம்பாரிச்சிட்டோம். மகிழ்ச்சி தான். பேராசை பெருநஷ்டம். இப்போ பேராசை தான் பட்டேன் அந்த இடத்துல. அதான் 10 10 சாட்டு 30 இறங்குனேன். நம்ம தகுதிக்கு மீறி இறங்குனது தான். நல்ல வேளை அந்த இடத்துல வந்து ஒரு பம்ப் ஆனாலும் தப்பிச்சிட்டோம். இல்லைன்னா நேரம் $200க்கு போயிருக்கோம். $200 போயிருந்தால் கண்டிப்பாக க்ளோஸ் பண்ணியிருப்பேன். ஏன்னா அக்கௌண்ட் வாஷ் அவுட் ஆகிற வரைக்கெல்லாம் விட மாட்டேன். அதாங்க அதிகமாக போனோம்னா இதுதாங்க பாதிப்பு. இதே 0.1 போயிருந்தோம்னு வச்சுங்களேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கீழே போயிட்டு ஒரு 0.10 போயிருந்தோம்னா எல்லாத்தையும் ஈக்குவல் பண்ணி இந்நேரம் $400க்கு மேலே இருந்துக்கலாம். அதுக்கு தான் கம்மி கம்மியாக அடிக்கணும். ஓகேங்க, நன்றி, வணக்கம்.